Taste Daily. Taste the Daily.
மத்திய அரசு வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை கைவிட வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் வலியுறுத்தியுள்ளார். இது குறித்த விவரங்களை தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெயக்குமார், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் கண்ணதாசன். மத்திய அரசு வக்பு சட்ட திருத்த மசோதாவை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் வக்பு சட்ட திருத்த மசோதா தொடர்பாக திருத்தங்களை பரிந்துரைக்க அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழு பல்வேறு தரப்பினர் முன்வைத்த பரிந்துரைகளை நிராகரித்துவிட்டு அவசர அவசரமாக சட்ட மசோதாவுக்கு ஒப்புதல் அளித்திருப்பது ஏற்புடையதல்ல என்று வேதனையோடு பதிவு செய்திருக்கிறார். வகுப்பு வாரிய சொத்துக்கள் என்பது இஸ்லாமிய பெரியவர்கள் அந்த சமூகத்திற்கு முன்னேற்றத்திற்காகவும் இறை இல்லங்களை எழுப்பி வழிபாடு செய்வதற்காகவும் சமூக நல்ல தொண்டுகளுக்காகவும் இறைவனுக்கு கொடுக்கப்பட்ட அர்ப்பணிப்பு சொத்துக்களாகும் என்றும் இந்த சொத்துக்கள் பயன்படுத்த முழு உரிமை இஸ்லாமிய சமூகத்திற்கு மட்டுமே உண்டு என்றாலும் அதனை தனிப்பட்டவர்கள் உரிமை கொண்டாட எந்தவித அனுமதியும் இல்லை என்பதையும் அதனால் யாருக்கும் எந்தவித இடையூறும் ஏற்படுவதில்லை என்பதையும் தெளிவுபடுத்தியிருக்கிறார். குறிப்பாக தமிழகம் உட்பட இந்தியா முழுவதும் உள்ள வகுப்பு சொத்துக்கள் வகுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் நிர்வகிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இந்த சட்ட திருத்தங்களை மேற்கொள்ள மத்திய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள வகுப்பு சட்ட திருத்த மசோதா வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குறிப்பாக சொத்துக்கள் மீதான இஸ்லாமியருடைய உரிமையை பறிக்கும் வகையில் ஆக்கிரமிப்புக்கு துணை போகக்கூடிய வகையிலும் உள்ளதாகவும் அதனால் இஸ்லாமியருடைய வழிபாட்டு தலங்கள் அடை போன்று அடக்க தலங்கள் மீதான உரிமைகளுக்கு பறிபோகக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சிறுபான்மைய இஸ்லாமிய மக்கள் அச்சம் தெரிவித்து வருவதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு எதிராக நாடு முழுவதும் அவர்கள் போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். இந்த சட்ட திருத்தம் வகுப்பு சொத்துக்கள் பாதுகாக்கும் நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்டது என்பதையும் மத்திய அரசு கூறினாலும் கூட அந்த சரத்துக்கள் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக உள்ளது என்ற இஸ்லாமிய மக்களுடைய அச்சம் நியாயமானதுதான். எனவே மத்திய அரசு சிறுபான்மை மக்களுடைய உணர்வுகளை மதித்து நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் மத்திய அரசு வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி அறிக்கை வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. கண்ணதாசன்.
வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை கைவிட வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளருமான edappadi k palaniswami அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார். அதை அண்மை செய்தியாக பார்த்தோம். கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயக்குமார்.